வந்துட்டாயா வந்துட்டாயா?
வேற எதுக்கு வந்திருப்பா? சோத்த கொண்டா, கறியை கொண்டா, கூட்ட கொண்டா, அதை கொண்டா, இதை கொண்டா, ஆனையை கொண்டா, பூனையை கொண்டான்னு கேட்கறதுக்கு வந்திருப்பா. சின்ன
என்ன நாலு முடி காலையிலே எங்க மரம் வந்த மாதிரி இருக்கு.
சின்ன உங்க வீட்டு இட்லி பொடினா என் புருஷனுக்கு நல்லா பிடிக்கும். ஒரு பத்து பதினஞ்சு இட்லி அவர் போக்குல உள்ள தள்ளிடுவாரு. கொஞ்சோண்டு இட்லி பொடி இருந்தா கூட.
நாலு முடி வாசிலே ஒப்பி திருங்க. என்ன
நான் என்ன வேனுக்கு நான் உங்க வீட்டுல வந்து கேட்கேன். நான் செஞ்ச அதே டேஸ்ட்ல வர மாட்டேங்குது பாத்துக்கோ. நீ செஞ்ச மட்டும் சூப்பரா இருக்கு.
எங்க வீட்டுல இட்லி பொடி தீந்துட்டு நாத்து வீட்டுக்கு கொஞ்சோண்டு கொடுத்துருந்தேன். அவட்ட வேணா கொஞ்சோண்டு வாங்கி தாரேன், கொண்டு போங்க. நாத்து என்ன இட்லி குண்டா தூக்கிட்டு வந்திருக்க?
என்னி இட்லி குண்டா நிறைய இட்லி சுட்டு கொண்டு வந்திருக்கேன்.
அது இட்லியே சுடக்கூடாது, அவிக்கணும். நாத்து குண்டா நிறைய இட்லி கொண்டு வந்திருக்கா. இதுல ஒரு பத்து இருபது காணு வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
என்ன நாத்து இட்லி எல்லாம் அவிச்சு எடுத்து கொண்டு வந்திருக்கிய எங்களுக்கா?
என்னி சும்மா சும்மா உங்ககிட்ட வந்து இட்லி பொடி கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு பத்தியெல்லாம். அதனால நானே நாளையில இருந்து இட்லி பொடி செஞ்சிடலாம்னு பாத்துட்டு இருக்கேன். அதுக்கு தான் இட்லியை வச்சு கொண்டு வந்து மொட்டை மாடியில நல்ல முருக காய வைக்க போறேன். நாளைக்கே மிக்ஸில திரிச்சிட்டோம்னா இட்லி பொடி தயாராயிரும்ல.
அமுகு டுமுகு அமால் டுமால்.